ஐயா, நான் வந்து பெத்தானியபுரத்து, மதுரை பெத்தானியபுரத்தில் குடியிருந்தேன். என்னுடைய மக சரண்யா முதல் புருஷனை கட்டி கொடுத்து ரெண்டு குழந்தைய, ஆண் குழந்தைய பெற்றெடுத்தது. திடீர்னு என்னுடைய மருமகன் காணாமல் போய் தேடுறப்ப அவனை யாரோ கொலை பண்ணி போட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அதை ஈமச்சடங்கெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வர்றப்ப என் மகளுக்கு ரெண்டாவது திருமணம் இந்த கலியப்பட காட்டில் பாலன்றவருக்கு நான் கட்டி கொடுத்தேன். இதுவரையிலும் நாங்கள் ஒரு செராக்ஸு கடையை வச்சு நாங்கள் பொழைச்சிக்கிட்டு வந்தோம். நேற்று கடையை அடைச்சிட்டு வீட்டுக்கு வரும்போது என் மகளை காணோம். நாலா பக்கம் தேடுறப்ப அங்கே எங்கள் தெருவிலே ஒரு இடத்துல கிடந்துச்சுன்னு சொல்லி ஒரு 2-3 பேர் காமிச்சாங்க. நாங்கள் போய் பார்த்தோன்னே ஒரு தூக்கி போட்டு எனக்கு இந்த குற்றவாளியை எப்படியாவது கண்டுபிடிச்சி நீங்கள் எனக்கு உதவி பண்ணணும் கேட்டுக்கொ. எனக்கு ரெண்டு பேரும் இருக்காங்க. அந்த அவங்களுக்கு நான் வளர்க்கணும் வைக்கணும். என்ன செய்ய போறேன்னு தெரியல.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.